அம்பாந்தோட்டை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய வீடொன்றில் இரண்டு பேர் மர்மமான முறையில உயிரிழந்திருக்கிறதா அம்பாந்தோட்டை போலீசார் இப்ப தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து கூரிய ஆயுதங்களால வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறதாவும் போலீசார் இப்ப தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்பாந்தோட்டை அங்கம ரன்ன வாடிக்கல என்ற பிரதேசத்துல ஒரு வீட்டுல ரெண்டு பேர் மர்மமான முறையில உயிரிழந்திருக்கிறதா போலீசாருக்கு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த தகவலின் அடிப்படையில அந்த பகுதிக்கு சென்ற போலீசார் அந்த வீட்டுல ரெண்டு பேரும் மர்மமான முறையில வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறத பார்த்திருக்கிறாங்க. இதன் போது அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்ளும் போதுதான் போலீசாருக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்தவங்கள்ல ஒருத்தர் வந்து ஆண், இன்னொருத்தவங்க வந்து பெண். அந்த ஆணுக்கு வந்து இருபத்தெட்டு வயது என்றும் அந்த பெண் வந்து இவருடைய ரகசிய மனைவி அப்படின்றது வந்து தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில அவங்களை கொலை செய்தது யாரு, எதற்காக கொலை செய்தாங்க என்ற தகவல் வந்து இன்னும் போலீசாருக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இப்ப அந்த வீட்டினுடைய உரிமையாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரையும் அங்க தற்காலிகமா தங்க வச்சிருக்கிறாரு. இதன் அடிப்படையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல கொலை நடந்ததன் காரணமா வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறதாவும் இன்னும் கொலையாளி யாரு அப்படின்றது தெரிய வரல, மேலதிக விசாரணைகள் நடைபெறதாகவும் அம்பாந்தோட்டை போலீசார் தெரிவித்திருக்கிறாங்க.